இப்போ நாங்கள் நிறைய கொழும்பில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் பெரும்பாலும் அவுட் ஆஃப் கொழும்புல இருந்து கொழும்புக்கு நம்ம குடிபெயர்ந்திருப்போம். இங்கே வருகிறவர்களுக்கு பெரும்பாலும் இங்கே இருக்கக்கூடிய சிறந்த பாடசாலைகள் கிடைக்கிறது. நான் கொழும்பு கிடையாது, கொழும்புல திருமணம் முடிச்சிருக்கிறேன், கொழும்புல செட்டில்ட் ஆகியிருக்கிறேன். என்னுடைய பிள்ளை ஃபாத்திமா லேடிஸ் காலேஜில் படிக்குது. அதே மாதிரி யார் இந்த கொழும்பை நோக்கி வந்தாலும் அவர்களுக்கு எம்எல்சியில் படிப்பு கிடைக்கலாம், கொழும்பு சாஹிராவில் படிக்கலாம். இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய அநேகமான முஸ்லீம் தலைவர்கள் இது போன்ற பெரும் கல்லூரிகளில் படித்தவர்களையும் நாம் பார்க்க முடிகிறது. இப்படி கொழும்பிலே வந்து வெளியூரில் இருந்து பல பேர் கற்றுக்கொண்டாலும் கொழும்புல நீங்கள் எங்கே இருக்கிறீங்க என்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுகிற போது அந்த கேள்வி இடத்தை பொறுத்து ரசனையாக அமைவதை நாம் அவதானிக்க முடியும். உதாரணமாக நான் பர்சனலி சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், நம்ம எங்கே ஒரு வெளியூருக்கு போனாலும் நீங்கள் கொழும்புல எங்கன்னு கேட்பாங்க. கேட்கும்போது மாளிகாவத்தை மாளிகாவத்தையாம்பாங்க. திருப்பி மாளிகாவத்தையை சொல்லும்போது மாளிகாவத்திலையா இருக்கிறீங்க என்று ஆச்சரியப்பட்டு கேட்பார்கள். காரணம் என்னன்னா, மாளிகாவத்தை ஒரு பதினஞ்சு பிஹெச்டி முடித்தவங்க இருக்கிறாங்க. மாளிகாவத்தைன்னா ஒரு பெரிய உலக புகழ்பெற்ற ஒரு வேறு மாதிரியான ஒரு கல்வியை சார்ந்த இடம் என்பதற்கான ஆச்சரியமான கேள்வி அல்ல அது. உண்மையில் அந்த கேள்வியின் பின்புலமாக இருப்பது என்னவென்றால், மாளிகாவத்தைக்கு என்று சொல்லி இந்த இலங்கையிலே ஒரு பெயர் இருக்கிறது. என்ன பெயர் இருக்கு? ஒளிவு மறைவில்லாமல் நாம் பார்ப்பதாக இருந்தால் மாளிகாவத்தைன்னா பாத்தாள கூடாரம், மாளிகாவத்தன்னா கொலை கொலைகாரர்களின் கூடாரம், மாளிகாவத்தன்னா குடு அடிப்பவர்களின் கூடாரம், மாளிகாவத்தன்னா கஞ்சா வியாபாரிகள் இருக்கிற இடம், மாளிகாவத்தன்னா ஐஸ் பிசினஸ் பண்ற இடம் என்கிற ஒரு பெயர் இந்த இலங்கையிலே இருப்பதை யாரும் மறைக்கவோ மறுக்கவோ முடியாது. ஆனால் அதே மாளிகாவத்தைக்குள்ள எத்தனை பள்ளி இருக்குதுங்கிறத பற்றி நம்ம யாரும் பேசுறதில்லை. அதே மாளிகாவத்தைக்குள்ள இருக்கிற தாருசலாம் ஸ்கூலை பற்றி நம்மள பல பேர் பேசுறதில்லை. அதே மாளிகாவத்தைக்குள்ள இருக்கிற இது போன்ற இளைஞர்களை பற்றி யாரும் பேசுவதில்லை. உண்மையில் மாளிகாவத்தையை பற்றி அந்த முகம் இன்றைக்கும் வெளியூரிலே இருப்பதிலே எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. என்னன்னா, அப்படி ஒரு முகம்தான் மாளிகாவத்தைக்கு இருந்தது. மாளிகாவத்தைன்னா அவன், மாளிகாவத்தைன்னா இவன்ற மாதிரி ஒரு பேரை சொல்லி இந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டம் இருந்தது. ஆனால் தற்போதைய கண்ணோட்டம் அது அல்ல. ஒவ்வொரு ஊர்லையும் இது போன்ற இளைஞர்கள் இருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிற இளைஞர்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விருதை இந்த இடத்திலே கொடுப்பதற்கான காரணம் என்னன்னா, இவர்கள் இன்றைக்கு மாளிகாவத்தைக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றம் வந்து விடாதா, ஏதாவது ஒரு சேஞ்சை பண்ணிட முடியாதா, ஏதாவது ஒரு இடத்துல எங்களை மக்கள் எங்களை வந்து இந்த நாட்டு மக்கள் திரும்பி பார்க்க மாட்டாங்களா என்பதற்காக பலவிதமான முயற்சிகளை செய்கிறார்கள். அவங்களோட ஃபேஸ்புக் பேஜில் நீங்கள் போய் பார்க்க முடியும், அவர்களுடைய இணையதளங்கள் அப்டேட்டை பார்க்க முடியும். ஜனாசா குளிப்பாட்டும் பயிற்சிகளிலிருந்து மூக்கு கண்ணாடி வழங்குகிற செயல் திட்டம் வரைக்கும் அத்தனையும் பின்புலமாக இருந்து செய்கிறார்கள். போதைக்கு எதிராக பலவிதமான செயல்பாடுகளை ஆற்றுகிறார்கள். மாளிகாவத்த போலீஸ் ஓவைசிக்கு இவர்களை தெரிந்திருந்தாலும் இந்த கொழும்பிலே இருக்கிற பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா அவங்க போலீஸோட இணைஞ்சு பலவிதமான பணிகளை இப்படி செய்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு சில இளைஞர்கள் இருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கும் இவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? அவர்கள் அந்தந்த ஊர்களில் இப்படியான ஒரு பெயரை பெற்று அந்த பெயரை மாற்றுவதற்கு முனையவில்லை. ஆனால் இவர்கள் எப்படியாவது எங்களுடைய ஊரை பற்றிய மக்கள் பார்வை வித்தியாசப்பட்டு விடாதா என்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சியின் பலனாகத்தான் இந்த இடத்திலே அவர்கள் கௌரவிக்கப்பட வேண்டும் என்பது அத்தனை பேருடைய அவா ஆசை நிதர்சனமாக இருக்கிறது. ஏன்னா இந்த சமூகத்தில் நிறைய விமர்சனம் செய்வதற்கு ஆள் உண்டு, திட்டி தீர்ப்பதற்கு ஆள் உண்டு, ஒருவனை வளர்ந்து வந்தால் அவனை மூளையில் முடக்குவதற்கு ஆள் உண்டு. ஆனால் அவர்களை தட்டி கொடுத்து மேலே கொண்டு வருவதற்கு ஆட்கள் இல்லை. யாரையும் அவர்களுடைய பிழையை விமர்சிக்கலாம். நாங்களும் விமர்சித்திருக்கிறோம், நாளையும் விமர்சிப்போம். விமர்சிக்கிற போது பிழை இருந்தால் அவர்கள் திருத்திக் கொள்வது என்பது கட்டாய கடமையானது. இதே நேரத்தில் பிழைகளே செய்யாமல் சமூகத்திற்காக பாடுபடுகிறவர்களை அவர்களை தட்டி மிதித்து அவர்களை சமூகத்தை விட்டு அப்புறப்படுத்துகிற வேலையை யாரும் செய்யக்கூடாது. அதுபோன்றுதான் இந்த இளைஞர்கள், வளர்ந்து வருகிற இளைஞர்கள், நான் நினைக்கிறேன் இவங்க யாரும் திருமணம் கூட முடிச்சில்லை, ராம முடிச்சிருக்கிறீங்களா? முடிச்சில்ல. இளைஞர்கள், சின்ன பிள்ளைகள். ஆனா இந்த வயசுல இங்க இருக்கிற எத்தனை பேர் இது போன்ற வேலையை நம்ம செஞ்சிருப்போம்ங்கிறது நமக்கு தெரியாது. அதுவும் மாளிகாவத்தைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு இதை செய்யறதுங்கிறது சாதாரணமான விஷயமும் கிடையாது. நமக்கு கூப்பிட்டு ஒரு அவார்டை கொடுத்து சூப்பர் நல்லா இருப்பான்ட்டு சொல்லிடலாம். ஆனால் அதை டெய்லி பண்ணணும் இல்லை. அவருடைய ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்க, அவங்களுடைய சோசியல் மீடியாஸை ஃபாலோ பண்ணுங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பாடுபடுறாங்கங்கிறது தெரியும். அது மட்டுமல்லாமல் வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் அவர்களை தட்டி தழுவி அந்த மாளிகாவத்தைக்குள்ள மீண்டும் பல பணிகளை முன்னெடுப்பதற்கு உதவ முடியும் என்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு உதவுங்கள். அதுதான் நான் இந்த இடத்திலே சொல்ல விளைந்த செய்தியாக இருக்கிறது. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரான்.